உங்களுக்குள்ள இருந்து அம்மன் தான் பேசுச்சு. நீங்க வேணா பாருங்களேன், எக்ஸ் எக்ஸ்ன்னு ஒருத்தரை பத்தி நீங்க சொன்னீங்கல்ல, அவரையே அம்மன் உங்க மூலமா தான் புடிச்சு கொடுக்க போறான்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு அந்த கனக துர்காவோட அருள் இருக்கு. இந்த குடும்பத்துல எத்தனை பேர் இருக்காங்க, எங்க எல்லாரையும் விட்டுட்டு உங்க மேல அம்மன் இறங்கி அருள்வாக்கு சொல்றதுக்கு யார் காரணம் தெரியுமா?
யாரு?
வேற யாரு, நம்ம காவேரி அத்தை தான்.
என்னது காவேரியா?
ஏய் நானா? என்னடி உளர்ற?
ஆமா அத்தை, நீங்க தான். நாங்களாம் எவ்வளவு சொல்லியும் கேட்காம தினமும் ஒரு டம்ளர் பால் மட்டுமே குடிச்சிட்டு மூணு வேளையும் பட்னி கிடந்து விரதம் இருந்தீங்க. அதுக்கு கிடைச்ச பலன் தான் இதெல்லாம்.
ஏய்
பெரியயா, அத்தையோட செல்ல மருமகளான வீணாக்காக்குள்ள அம்மன் இறங்கிட்டா போல. உச்சிக்காளி கோவில் திருவிழாவுல அத்தை அழகு குத்தி பூச்சட்டி எடுத்து தீ மிதிக்கணும். அதுக்கப்புறம் பாருங்க, ஆத்தா வீணாக்கா மூலமாவே அந்த எக்ஸ போலீஸ்ல சிக்க வைப்பா.
அடியே, உன்னை பத்தி எல்லாருக்கும் தெரியும்டி. எதுக்குடி இப்படி சீன் போடுற?
இந்த வீணாவோட வந்து சேர்ந்திருக்கு பாரு மருமகளா.
என்னால முடியலங்க. பேச்சு பேச்சு மூச்சு விடாம பேசிக்கிட்டே இருக்கா. ஒண்ணுல இருந்து ஒண்ணு, ஒண்ணுல இருந்து ஒண்ணுன்னு அடுக்கிக்கிட்டே போறா.
ஏ உன்ன அடியே, ஏன்டி இப்படி என்ன பாடப்படுத்துற?
பிரியா,
ஐயோ, ஆளு விடு.
அவடே, உன்னுடைய நாட்கள் எண்ணப்படுகிறது.
எனக்கு இப்பவே அவளை போய் வெட்டி சாக்கணும் போல தோணுது.
அப்படியே போட்டனா
என்னங்க என்ன போய் அடிக்க வரீங்க?
வெட்டி சாய்க்கிறியான் வெட்டி. அவளை நாம இது வரைக்கும் எதுவும் பண்ணல. ஆனா அவ நம்ம அத்தனை பெரிய ஆட்டி படைச்சிட்டு இருக்கான். உன் பாட்டுக்கு ஏதாவது பண்ண போய் அவ நம்ம கிட்ட நேரடியா மோத ஆரம்பிச்சிட்டா?
நம்ம கதி என்ன ஆகும் தெரியுமா?
அதுக்காக அவ பண்றதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றீங்களா? என்னால அப்படி இருக்க முடியாது.
காவேரி, கொஞ்சம் அமைதியாரு. ஜனா சொல்றதுலயே அர்த்தம் இருக்கு. வீணா மூலமா எக்ஸ்ன்னு சொல்ல வச்சாலே அவளால ஆவுடையப்பன்னு சொல்ல வைக்க முடியாதா? அப்படி சொல்லி இருந்தா இந்நேரம் நான் இங்க நின்னு பேசிட்டு இருக்க முடியுமா?
அது எப்படிங்க? கனவுங்கிறா, அம்மன் அருளுங்கிறா. அது மட்டுமா, நம்ம கோயில் சிலை திருட்டு கேஸ்ல நீங்களும் சாண்டியும் இருக்கீங்கன்னு சொல்லாம சொல்றா. இதெல்லாம் அவளுக்கு எப்படி தெரிஞ்சிருக்க முடியும்?
எப்படி தெரியுமா? அதான் அவ பேர்லயே சீரியல் போட்டு படமா காட்டிட்டு இருக்காளே. அவளுக்கு தெரியாம தானா இத்தனையும் நடந்துகிட்டு இருக்கு.
அது சரிங்க, ஆனா அவ நினைக்கிறத எப்படி வீணா மூலமா பேச வச்சா?
அப்பா, ஒருவேளை வீணாவ துர்கா மெஸ்மரைஸ் பண்ணிருப்பாளோ?
டேய் அர்ஜுன், துர்கா நோக்கி வர்மன் தெரிஞ்ச போதி தர்மர் பாரு.
இவங்க வேற.
என்னது?
அதான்டா ஏழாம் அறிவு படத்துல எதிராளிய அந்த பார்வையாலேயே கண்ட்ரோல் பண்ணுவாங்களே,
ஆ,
அவள அந்த ரேஞ்சுக்கெல்லாம் உசுப்பேத்தி பேசாத. எனக்கு அவளை நினைச்சாலே பத்திக்கிட்டு வருது.
ஏய், எது பிரச்சனையோ அதை விட்டுட்டு வேற எதையோ பேசிட்டு இருக்கீங்க. டேய் அர்ஜுன், அன்னைக்கு உன்கிட்ட என்னடா சொன்ன? அந்த சீரியல் ரைட்டர் யாருன்னு பார்த்து அவனை தூக்கிட்டு வர சொன்னல.
அப்பா, நீங்க சொன்ன அடுத்த நாளே நான் அந்த ரைட்டரோட ஆபீஸ்க்கு தான் போனேன். ஆனா நான் அங்க போறதுக்குள்ள அவனை வேற யாரோ ரெண்டு பேர் வந்து தூக்கிட்டு போனதா சொன்னாங்க. அவனை ஆள் வச்சு தூக்குனது வேற யாரும் இல்ல, நந்தினி தான்.
என்னது, நந்தினியா?
ஆமாப்பா, அந்த ரைட்டரை தூக்கிட்டு வந்தது எந்த பிரயோஜனமும் இல்ல. ஏன்னா அவன் ரைட்டரே இல்ல. அவனுக்கே வேற யாரோ தான் கதை எழுதி கொடுக்கறதா நந்தினி கிட்ட சொல்லிட்டு இருந்தான். இனி அவனை பிடிச்சு என்னாக போகுது? அவனுக்கு கதை எழுதி கொடுக்கறான்ல, அந்த ஆள் தான் நாம பிடிக்கணும்.
என்னவோ அவனுக்கு கதை எழுதி கொடுக்கற ஆளு எங்கேயோ இருக்கிற மாதிரி பேசுற. அவ நம்ம வீட்ல தான் இருக்கா, துர்கா தான். அடுத்து என்ன கதைன்னு அவளை மிரட்டி நம்மளால கேட்க முடியுமா?
நிறுத்து. பலதை யோசிச்சு யோசிச்சு தலையே வலிக்குது. சில கடத்தல் கேஸ்ல சாண்டி வரைக்கும் வந்துட்டாங்க. அடுத்தது நான் தானோன்னு திக்கு திக்குன்னு இருக்கு. எனக்கான நாள் நெருங்குற மாதிரி பயம்.
ஆனா நான் அந்த துர்காவை விட மாட்டேன். அவளை கண்டிப்பா அழிச்ச தீருவேன். சரி, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. என்ன கொஞ்சம் தனியா விட்டுருங்க. போங்க.
வணக்கம் மேடம். மேடம், நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிட்டோம்.
ஆ,
பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அர்ச்சகர் வீட்டுக்குள்ள வந்த ரவுடிய அந்த ஊர் மக்கள்லாம் பிடிச்சாங்கல்ல, அந்த ஊர் மக்கள் ஒருத்தரை கூட்டு வந்தோம். அவர்கிட்ட அந்த ரவுடியோட அங்க அடையாளங்கள் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டு அவர் சொல்ல சொல்ல ஒரு ஓவியரை வச்சு வரைஞ்சோம். இதான் மேடம் அவர் வரைஞ்சு கொடுத்த படம்.
இதுக்கு முன்னாடி இவனை நேர்ல பார்த்ததாவோ இல்ல கிரிமினல் போட்டோஸ்ல பார்த்ததா ஞாபகமே இல்லையே.
நந்தினி உன்னை தேடுறதே வேற ஒரு கேஸுக்காக. ஆனா பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கோவில் அர்ச்சகர் வீட்டுக்கு போனது நீதான்னு யாருக்கும் தெரியாது. அர்ச்சகரும் அவர் சம்சாரமும் தற்கொலை பண்ணிக்கிட்டதுக்கு காரணமானவன நந்தினி வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கா.
அன்னைக்கு அர்ச்சகர் வீட்டுக்கு போன ரவுடிய பத்தின ரெக்கார்ட்ஸ் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதுல அந்த ரவுடியோட பேரு என்னன்னு போட்டிருந்துச்சு?
அவனை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. ஆனா எஃப்ஐஆர் எதுவும் போடல, அதனால பேர் தெரியல மேடம். நீங்க ஃபோன் பண்ணி கேட்டப்பவே சொன்னே மேடம்.
சரி, இந்த மட்டசேகர், பாலு இவங்களோட கூட்டாளி ஒருத்தன் இருக்கான்ல, அவன் பேரு, போட்டோ ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணி சொல்லுங்க.
ஆ Okay madam.
என்னாச்சு?
மேடம், அவன் பேரு சாண்டி.
சாண்டியா?
மேடம், சாண்டியோட போட்டோ இதுல இருக்கு.
பாத்தீங்களா, ரெண்டு பேரும் ஒரே ஆள்தான். மட்டசேகரோட கூட்டாளி சாண்டி தான். பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அர்ச்சகர் வீட்டுக்கு இவன் தான் போயிருக்கான்.
ஹலோ மேடம், சொல்லுங்க.
Ashok, Durga's a very brilliant girl.
Brilliant கேர்ளா? என்ன மேடம் சொல்றீங்க? திடீர்னு ஃபோன் பண்ணி துர்காவை பத்தி பாராட்டி சொல்றீங்க.
மட்டசேகரோட கூட்டாளி சாண்டி தான் இந்த சிலை திருட்டு கேஸ்லயும் சம்மந்தப்பட்டிருக்கான்னு நிரூபணம் ஆயிடுச்சு.
ஆ, என்ன சொல்றீங்க?
இப்ப கொலை கேஸும் சிலை திருட்டு கேஸும் வேற வேற இல்ல, ரெண்டு கேஸும் ஒண்ணுதான்னு துர்கா சொல்லாம சொல்லிட்டா. அப்ப அவ பிரில்லியன்ட் தானே? நேரடியா சொன்னா தனக்கு சிக்கல் வந்துரும்னு நினைச்சு ரொம்ப லாவகமா வீணாவ வச்சு துர்கா காய் நகர்த்திருக்கா. அசோக், அவ சொன்ன மாதிரி சாண்டி நம்ம கையில சிக்கிட்டா இந்த கேஸ்க்கு பின்னாடி இருக்கிற எல்லா உண்மைகளும் வெளியே வந்துரும்.
எல்லாம் சரி மேடம், ஆனா வீணாணி தான் தான் கனவுல வந்துச்சுன்னு சொல்லி துர்காவை வச்சு நடிச்சு காட்டினாங்க. இதெல்லாம் துர்காவோட வேலைன்னு நீங்க எப்படி சொல்றீங்க? மேடம், எனக்கு அப்படி தோணல. உங்களுக்கு துர்கா மேல சந்தேகமா இருந்தா மறுபடியும் சொல்றேன், நீங்க தயவு செஞ்சு அதை மாத்திக்கணும்.
இல்ல அசோக், முன்ன விட இப்பதான் துர்கா மேல சந்தேகம் அதிகமாயிருக்கு. துர்கா ரொம்ப கிளவரா ப்ளே பண்ணி உங்களையும் நம்ப வச்சிருக்கா. நான் அடிச்சு சொல்லுவேன், வீணா கனவு கண்டெல்லாம் இத சொல்லல, வீணாவ துர்கா தான் சொல்ல வச்சிருக்கா. மட்டசேகர், பாலு, பாஸ்கர் இந்த கொலை கேஸு, சிலை திருட்டு, சந்திரன் கொலை, அப்புறம் அந்த அர்ச்சகரோட கொலை, இப்படி எல்லா கேஸுமே இப்போ ஒரே கோர்ட்ல வந்துருச்சு. இன்னும் சொல்ல போனா என்னோட என்கொயரிங்கிறது கிளைமேக்ஸ நோக்கி போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லுவேன். சாண்டி மட்டும் கிடைச்சிட்டா துர்கா நடிச்சு காட்டின அந்த எக்ஸ் யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ம், ஓகே மேடம். எல்லாத்துக்கும் பின்னாடி துர்கா இருக்கிறதா சொல்றீங்க. நீங்க சொன்னீங்கன்றதுக்காக இப்போதைக்கு நான் ஏத்துக்கிறேன். நமக்கு என்ன மேடம், உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும், காணாம போன அம்மன் சிலை திரும்ப கிடைக்கணும், அவ்வளவுதான். உங்க என்கொயரி கிளைமேக்ஸை நோக்கி போயிட்டு இருக்குன்னு சொல்றீங்க. Anyway, all the best madam.
Thanks Ashok, நான் மறுபடியும் கால் பண்றேன்.
ம், ஓகே மேடம்.
அண்ணா, என்னண்ணா யோசனையா இருக்கீங்க? வீணா உங்க பேரை தவிர மொத்தத்தையும் அந்த போலீஸ்காரி கிட்ட ஒப்பிச்சிட்டாலே அத பத்தி தானே?
வீணா இல்லடா, துர்கா. வீணாவை பகடக்காயா யூஸ் பண்ணி துர்கா எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிருக்கா.
சரிண்ணே, அர்ச்சகர் வீட்டுக்கு போய் அவங்க சாவுக்கு காரணமானவன் அகமதாபாத்ல இருக்கிறது நந்தினிக்கு தெரிஞ்சிருச்சு. என்ன அவன் பேரு சாண்டிங்கிறது மட்டும் தெரியாது. அது தெரிஞ்சிட்டா நந்தினி அவனை ஈஸியா கண்டுபிடிச்சிருவாளாண்ண? அப்படி கண்டுபிடிச்சு அவன் நம்மளை காட்டி கொடுத்துட்டா?
அட போடா, பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அர்ச்சகர் வீட்டுக்கு போனது சாண்டின்னோ அவன் போட்டோவும் போலீஸ் ரிஜிஸ்டர்ல இல்ல. போட்டோவும் இல்லாம ஆள் பேரும் தெரியாம அவன் அகமதாபாத்ல எங்கன்னு நந்தினியால தேடி கண்டுபிடிக்க முடியும்? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ஆனா மட்டசேகர் கூட்டாளி சாண்டிங்கிறது நந்தினிக்கு தெரிஞ்சிருக்கும்ல? அந்த அடிப்படையில கனெக்ட் பண்ணி சாண்டிய தூக்கிட்டா?
ஏய், நீ ஒண்ணு பண்ணு. உனக்கு தோன்றதெல்லாம் நந்தினிக்கு கூட தோணாம இருக்கலாம். அதனால நீயே போய் நந்தினியை சந்திச்சு எனக்கு இப்படியெல்லாம் தோணுது, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டுப்பாரு. அப்படியே சாண்டியோட அகமதாபாத் அட்ரஸையும் கொடுத்துட்டு வந்துரு. அப்புறம் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஆயுசுக்கும் ம் அங்கேயே இருக்க வேண்டியதுதான்.
இல்லன, இந்த மாதிரிலாம் யோசிச்சு நந்தினி சாண்டிய கண்டுபிடிச்சிட கூடாதுன்னு தான் பயத்துல அப்படி சொன்னேன்.
போடா முட்டாள். மட்டசேகர் கூட்டாளி சாண்டியையும் அர்ச்சகர் சாவுக்கு காரணமான சாண்டியையும் கனெக்ட் பண்ணி நந்தினியால யோசிக்கவே முடியாதுடா. அதனால அந்த அளவுக்கு உன் மைண்டையெல்லாம் குழப்பவே வேண்டாம். அதோட அகமதாபாத்ல சாண்டியை எங்கன்னு போய் தேடி கண்டுபிடிக்க முடியும்?
ஆனா அந்த சாண்டி பையன் சொல்லாம கொள்ளாம சென்னைக்கு வந்துட்டான்னா?
உனக்கேண்டா கற்பனை தப்பாவே போகுது? நான் அவனை வான் பண்ணி தான் அகமதாபாத்துக்கே அனுப்பி வச்சிருக்கேன். அதனால அவன் எனக்கு தெரியாம இங்க வரவே மாட்டான். நீயும் பயந்து என்னையும் பயமுறுத்தாத, புரியுதா?
ஏய் கனகா, இப்ப எதுக்கு என்ன கூப்பிடுற? விடிஞ்சு கண்முழிச்சா எதிரில் உட்கார்ந்திருக்க. சீக்கிரம் சாப்பிட்டுட்டு தூங்க போலான்னு நினைக்கிறேன். ராத்திரிலையாவது நிம்மதியா இருக்கலாம்னா இப்படி ஓவர் டைம் பார்த்து என் உயிரை எடுக்கிறியே. தயவு செஞ்சு உன்னை கையெடுத்து கும்பிடுறேன். என் கண்ணை உத்து பார்த்து என் கனவுல வந்துச்சுன்னு ஏதாவது சொல்ல வச்சு என்னை வம்புல சிக்க வைக்காத. நல்ல வேலை இதெல்லாம் நான் பண்ணுனதா மாமா நம்பல. அத நம்பியிருந்தா என் கதை என்ன ஆயிருக்கும்? உன்னை பத்தி யோசிச்சு யோசிச்சு அசிடிட்டி ஃபார்ம் ஆகி வயிறு நெஞ்செல்லாம் எரியுது. கொஞ்சம் ஐஸ் வாட்டர் குடிச்சிட்டு நான் நிம்மதியா தூங்குறேன். குட் நைட். வரட்டுமா?
ஏய், வரட்டுமான்னு சொல்லிட்டு போற?
வரட்டுமானா போயிட்டு வரேன்னு தானே அர்த்தம்.
என்னோட அகராதியில வேற அர்த்தம்.
இப்ப என்ன வேணும் உனக்கு?
ம், நீதான் வேணும்.
அடுத்த கட்ட வேலைய ஆரம்பிச்சிட்டியா? ஏன் கனகா, இந்த வீட்ல நான் ஒருத்தி தான் இருக்கேனா? என் புருஷன் தேவா, சத்யாக்கா, அசோக்கு, பெரியத்த, சின்னத்த, ஜனா மாமா, அர்ஜுன் மாமான்னு இத்தனை பேர் இருக்காங்கல்ல. ஒரு நாளைக்கு ஒருத்தர்னு ஷிஃப்ட மாத்திக்கிட்டா நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்குவேன்ல.
ம், சின்னையா, சத்யாக்கா, தேவா இவங்கெல்லாம் உன் லிஸ்ட்ல வரமாட்டாங்க. மத்தபடி ஆவுடை டீம்ல இருக்கிற எல்லாருக்கும் ஒவ்வொரு வேலையா கொடுத்துட்டு தான் இருக்க. மீடியேட்டர் வேலைக்கு நீ தான் பொருத்தமா இருக்க. ஏன்னா என்னை பத்தி ஏ டு ஜெட் தெரிஞ்சவ நீ தானே. உன் அதிர்ஷ்டம் அப்படி. நான் என்ன பண்றது?
எல்லாம் என் தலை எழுத்து. உன்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கவா? நாக்கெல்லாம் ட்ரையா இருக்கு.
ம்.
இப்ப சொல்லு, இப்ப எதுக்கு சிரிக்கிற நீ?
இல்ல, எங்க ஊர்ல நேந்துக்கிட்ட ஆட்ட மஞ்ச தண்ணிய தெளிச்சு கடைசியா அருவால வச்சு அது கழுத்துல ஒரே போடு, தலை துண்டா போய் விழும். உன்னை பார்த்தா இந்தா வெட்டிக்கோன்னு உன் தலையே நீ குடுக்கற மாதிரி இருந்துச்சு.
ஏய் கனகா, உன் கதைய கேட்கலாம் எனக்கு பொறுமை இல்ல. விஷயம் என்ன அதை சொல்லு. கேட்டுட்டு போய் நான் தூங்கணும்.
நீ தூங்க போகணும் அவ்வளவுதானா? பாட்டு பாடி நானே உன்னை தூங்க வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி உன்னை எதுக்கு கூப்பிட்டங்கிறத சொல்லிடுறேன். விஷயதான் வீணா, அன்னைக்கு ஆ உடை நந்தினி காலன் இவங்க எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி தெலுங்குல பேசினல, அதே மாதிரி இப்ப நான் நந்தினி மேடம் கிட்ட ஃபோன் பண்ணி பேச போறேன்.
பேசிக்க, அதை எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருக்க?
இப்பெல்லாம் நீ என் பக்கத்துல இருந்தாதான் கிரியேட்டிவாவே பேச வருது. அதனாலதான் எப்பவும் நீ என் பக்கத்திலே இருக்கணும்னு தோணுது. நந்தினி மேடமுக்கு கால் பண்ற, என்ன பேசுறேன்னு கேட்டுக்கோ. சாட்சிக்கு ஒரு ஆளை வச்சுக்கிட்டு தான் எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டியதா இருக்கு. என்ன சொல்ற? கால் பண்ணட்டுமா?
அந்த தெலுங்கு லேடின்னு நினைக்கிறேன். அவ எதுக்கு இப்ப கால் பண்றா? ஹலோ,
ஏன்டி மேடம், இப்பெல்லாம் யாரு என்ன ஏதுன்னு கேக்குறதே இல்ல. பிரைவேட் நம்பர்னு வந்தாலே நான் தானே முடிவுக்கு வந்துறீங்க போல. நீங்க கூட வீட்டுக்கு போகாம இப்படி வேலை பாக்குறீங்களே, உங்க சின்சியாரிட்டிக்கு அளவே இல்லையா?
என்ன பண்றது? முகத்தை காட்டாம இடத்த சொல்லாம நம்பரை கூட மறைச்சு இந்த கேஸ் எப்படி போகணும்னு டிசைன் பண்ணி என்ன ஒருத்தி வழி நடத்துறா. அவளை மீறி இந்த கேஸை ஏன் வழிக்கு கொண்டு வரணும்னா நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா தான் வேலை பார்க்க வேண்டியது இருக்கே. சரி, விஷயத்துக்கு வா. இப்போ நீ எதுக்காக கால் பண்ணிருக்க?
ஒன்னும் இல்ல மேடம், கொலை கேஸு சில திருட்டு கேஸுன்னு அட் டைம்ல ரெண்டு கேஸையும் டீல் பண்றீங்க.
கூட்டி கழிச்சு பார்த்தா ரெண்டு கேஸும் இப்போ ஒரே நேர்கோட்ல வந்திருக்குமே.
என்ன சொல்ற?
ஹை, எல்லாமே எனக்கு தெரியுங்கிறது உங்களுக்கும் தெரியும். உங்களுக்கு என்ன தெரியுமோ அது எனக்கும் தெரியுங்கிறது உங்களுக்கே தெரியும்.